அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் பேச வந்த தலைப்பு அல் அதான் வல் இகாமத், பாங்கு இகாமத்தின் வழிமுறைகள். ஐந்து வேளை தொழ வேண்டும். ஒவ்வொரு தொழுகைக்கும் குறிப்பிட்ட நேரங்கள் இருக்கின்றன. நேரம் வந்துவிட்டதை அறிவது தொழுகையின் ஷர்த்துகளில் உள்ளதாகும். நேரம் வந்துவிட்டதை மக்களுக்கு எப்படி அறிவிப்பது என்பதை முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது சஹாபாக்களுடன் ஆலோசித்துக் கொண்டிருந்தனர். பலரும் பல யோசனைகளை கூறினார்கள். ஒன்றும் முடிவாகாமலே ஆலோசனை கூட்டம் கலைந்தது. அன்றிரவு அப்துல்லாஹி இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு என்ற நபி தோழர் ஒரு கனவு கண்டார். அதில் ஒருவர் மணியுடன் வந்தனர். அப்போது அப்துல்லாஹி இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மக்களுக்கு தொழுகை நேரத்தை அறிவிக்க அந்த மணியை தருமாறு வேண்டினார்கள். அதற்கு அந்த மனிதர், இதை விட சிறந்த வார்த்தைகளை கற்றுத்தரட்டுமா என்று சொல்லி பாங்கின் வார்த்தைகளை கற்றுத்தந்தார். விடிந்ததும் இந்த கனவை அப்துல்லாஹி இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கூறினார்கள். அந்த கனவு உண்மையானது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஐந்து நேர தொழுகையில் ஆண்களுக்கு அதான், இக்காமத் சுன்னத் முஅக்கதாவாகும். பெண்களுக்கு இது மக்ரூஹ் ஆகும். சுபஹ் தொழுகைக்கான அதானில் ஹய்யால் அல் ஃபலா என்பதற்கு பின் அஸ்ஸலாத்து ஹைரும் மினன் நௌம், தொழுகை தூக்கத்தை விட மிகவும் சிறந்தது என்று இரண்டு முறை கூற வேண்டும். அதான் வார்த்தைகளை போன்றுதான் இக்காமத்தின் வார்த்தைகள் என்றாலும் ஹையால் அல் ஃபலா என்பதற்கு பிறகு கதுகாமத்தி சலா, தொழுகை ஆரம்பித்து விட்டது என்று இரண்டு முறை கூற வேண்டும். அதானிலும் இக்காமத்திலும் கடைபிடிக்க வேண்டிய சுன்னத்துகள்: ஒன்று, கிபிலாவை முன்னோக்குவது. ரெண்டு, ஹையால் அஸ்ஸலா என்று கூறும்போது வலதுபுறமும் ஹையால் அல் ஃபலா என்று கூறும்போது இடதுபுறமும் முகத்தை திருப்புவது. மூணு, ஒலோஹ் செய்வது. நாலு, முசப்பஹ் விரல்களை காதில் வைப்பது. ஐந்து, இரண்டு ஹையாலத்துகள் என்றாலும் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அலீம் என்று கூறுவது. அஞ்சு, அஸ்ஸலாத்து ஹைரும் மினன் நௌம் என்று கேட்கும்போது வ சதக்த வ பரிர்த வ பில் ஹக்கி வ நதக்த என்று கூறுவது. இக்காமத்தில் இக்காமத்தில் கதுகாமத்தி சலா என்று கேட்கும்போது அகமஹல்லாஹு அத்மஹா என்று கூறுவது. மற்ற அனைத்து வார்த்தைகளையும் கேட்பதை போன்றே கூறுவது சுன்னத்தாகும். அத்துஆ லா யுரத்து பைன அதானி வல் இகாமத். பாங்கு இகாமத்திற்கு இடையே செய்யும் துஆ ஒருபோதும் மறுக்கப்படுவதில்லை. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.